அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இந்த டிசம்பர் மாதத்திற்கான மைத்ரேயி முகூர்த்தம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்திற்கான மைத்ரேயி முகூர்த்தம். நம்ம ஒவ்வொரு மாதமுமே அந்த மாதத்தோட முதல் வாரத்தில் எந்தெந்த நாட்கள் எந்தெந்த நேரத்தில் முகூர்த்தம் வருது அப்படின்னு நம்ம உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிப்பேன். அதே வகையில தான் இந்த பதிவும். ஆனால் இந்த மாதத்தில் மூன்று முகூர்த்தங்கள் வருது. அதில் முதல் முகூர்த்தம் வந்து ஒன்னாம் தேதியே முடிஞ்சிடுச்சு. ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையே முடிஞ்சிடுச்சு. நிறைய பேர் வந்து அதை மிஸ் பண்ணிட்டீங்க. நான் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு அதற்கான ஒரு பதிவும் கொடுத்துருந்தேன். பார்த்தவங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்க. பட் நிறைய பேர் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதான் எல்லா விஷயங்களையும் உங்களால் மிஸ் பண்ணாமல் அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். எப்பயாவது ஒரு முறை நீங்கள் நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்ம நடுவில் சொல்லக்கூடிய நிறைய முக்கியமான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணிடுறீங்க. அந்த வகையில் தான் இன்னைக்கு வந்து அபிஜித் நட்சத்திர வழிபாடு நேரம் வந்து வருகின்றது. அதனால் அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த முகூர்த்தம், இந்த அபிஜித் முகூர்த்தம் இன்னும் இரண்டு நாட்கள் இந்த மாதத்துல இருக்குது. அதற்கான நேரம், நாள், அது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, இப்போ ஒரு முகூர்த்தம் சொல்றேன்னா அடுத்த மாசத்துக்கு இது எப்போ வரும் அப்படின்னு இப்பவே கேட்டுக்கிறீங்க. நீங்க வந்து நான் அதை மாதிரி அடுத்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான முகூர்த்தத்தெல்லாம் நான் இப்பவே சொல்ல முடியாது. நீங்க வந்து ரெகுலரா வந்து சேனலோட டச்சில் இருந்தீங்கன்னா தான் என்னென்ன விஷயம் வருது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அட்லீஸ்ட் நீங்க தம்ப்நெயில பார்க்கும்போது அது உங்களுக்கு தேவையானதா இல்லையா அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிட்டு, நீங்க உங்களுக்கு முக்கியமானதாக இருந்ததுன்னா நீங்க அதை வந்து சேவ் பண்ணி அதை நீங்க அதுக்கு அப்புறம் கூட பார்க்கலாங்க. இந்த கடன் பிரச்சனையை பொறுத்தவரை நமக்கு கைமேல் பலன் தரக்கூடியது தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம். நிறைய பேருக்கு அட்டகாசமான பலன்களை இது கொடுத்துருக்குதுங்க. அந்த வகையில சொல்லணும்னா வெற்றிலை தீபம், அதற்கப்புறம் அமாவாசை உப்பு மூட்டை வழிபாடு, மூணாவதா சொல்லணும்னா இந்த மைத்ரேய முகூர்த்தம் தான். மாதத்துல இரண்டு அல்லது மூன்று முகூர்த்தம் வரும். அதுல ஏதாவது நம்ம ஒரு முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கிட்டாலே போதுமானது. எப்படியும் ஒரு முகூர்த்தம் வந்து செவ்வாய்க்கிழமையிலேயாவது அல்லது சனிக்கிழமையாவது வரும். அதே போலவே இந்த மாதத்திலையும் சனிக்கிழமை மாதம் முடிவடை முடிவு பெறும் நிலையில இருக்கக்கூடிய ஒரு நாள்ல வருது. அதை வந்து எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டா நிச்சயமாக பிறக்கக்கூடிய அடுத்த ஆண்டு நமக்கு மிக நல்ல ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நீங்க இதை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானது. நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்களுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்தத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும்.
இப்போ வந்து நம்ம அந்த மையப்பகுதிக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா நான் வந்து அந்த முகூர்த்தம் ஃபுல் டியூரேஷன் எவ்வளவோ, அதுக்கப்புறம் அதோட மிடில் பார்ட்டு அந்த டியூரேஷன் எவ்வளவு அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு பதிவில் உங்ககிட்ட கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். அந்த மிடில் போர்ஷனை மையப்பகுதின்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தி இதை நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா, அமௌண்ட்டை எடுத்து கவரில் வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமையானது மிக விரைவிலேயே தீர்ந்து போயிடுங்க. இரண்டாவது முகூர்த்தம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய புதன்கிழமை பதினொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. அன்னைக்கு வந்து மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடியது. நேரம் பார்த்தீங்கன்னா மதியம் இரண்டு எட்டு மணி முதல் மூன்று ஐம்பத்தி ஐந்து மணி வரை. மொத்தமாக நூற்றி ஏழு நிமிடங்கள் இருக்குது. இதில் மையப்பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இரண்டு நாற்பத்தி மூணு மணி முதல் மூணு பதினெட்டு மணி வரை. ஏற்கனவே நான் யார் எல்லாருமே வந்து அந்த நேரத்தில் பணம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் உங்கள் பூஜை ரூமுக்கு போயிட்டு குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் அங்கே ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு கூட இதை நீங்கள் செய்யலாம். நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது அலுவலகத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்கிற எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஜஸ்ட்டு நீங்கள் பணத்தை மட்டும் கவரில் எடுத்து வச்சிங்கனாலே போதுமானதுங்க. மூன்றாவது முகூர்த்தம் இந்த மாதத்தோட கடைசி முகூர்த்தம், இந்த வருடத்தோட கடைசி முகூர்த்தம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு வருது. விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடியது இந்த முகூர்த்தம். நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை மூன்று இருபத்தி ஏழு மணி முதல் ஐந்து முப்பத்தி எட்டு மணி வரை, கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தோரு நிமிடங்கள், இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக இந்த முகூர்த்தமானது நீடிக்கிறது. ஸோ இந்த முகூர்த்தத்தை யாருமே தவற விடாதீங்க. அதிலும் அந்த பிரம்ம முகூர்த்த காலத்துல நம்ம வந்து பணம் எடுத்து வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடனை அடைப்பதில் இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது நூறு சதவிகித பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அந்த மையப்பகுதி பார்த்தீங்கன்னா நாலு பத்து மணி முதல் நாலு ஐம்பத்தி மூணு மணி வரை. இதை வந்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ஒரு முகூர்த்தத்தோட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நம்ம வந்து முடிக்கும் பொழுது பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமக்கு எல்லாருக்குமே ஒரு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை தரும்.
இப்போது சில விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்கிறேங்க. இப்போ நம்ம கவர் எடுத்து வைக்கிறோம் இல்லையா, அதில் நீங்கள் எங்கேருந்து கடன் வாங்கினீங்க, அந்த கடனோட தொகை என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் மேலே எழுதிடலாம். இப்போ வந்து நீங்கள் ரெண்டு மூணு கடன் இருக்குது. ஒரு பேங்க் வந்து ஸ்டேட் பேங்க்கில் வந்து ஒரு லோன் எடுத்துருக்கிறீங்க, அதுக்கப்புறம் ஒரு இந்தியன் பேங்க்லேருந்து ஒரு லோன் எடுத்துருக்கிறீங்க, இன்னொரு கவர் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அது வந்து ஒரு தனி நபர்கிட்ட இருந்து நீங்கள் ஒரு லோன் எடுத்துருக்கிறீங்கன்னா உங்களுடைய கடன் எத்தனையோ அத்தனை கவர் வந்து நீங்கள் எடுத்துக்கணும், தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒன்று வந்து முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அந்த மாதத்தோட இந்த கவரை நீங்கள் பயன்படுத்த வேணாம், எடுத்து போட்டுடலாம். மற்ற இரண்டை மட்டும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு முகூர்த்தம் நீங்கள் வந்து அதை பயன்படுத்த போகிறீங்கன்னா அந்த ஒரு முகூர்த்தத்தில் எல்லா கவர்லேயுமே நீங்கள் ரூபாய் நோட்டு வைக்கணும். ரூபாய் நோட்டு இதுலேயும் வைக்கணும், இதுலேயும் வைக்கணும். இன்னும் ஒரு கடன் இருந்தால் நீங்கள் அதுலேயும் வைக்கணும். எல்லாத்துலேயுமே ஒரு பிரியாணி இலை இருக்க வேண்டும். அதை மாதிரி ஒரு பச்சை கற்பூர ஒரு துண்டு வந்து வைக்கணும். நெக்ஸ்ட்டு மந்த் நீங்கள் பார்க்கும்போது இந்த பச்சை கற்பூரம் வந்து ஆவியாக இருந்துச்சுன்னா திரும்ப வந்து நீங்கள் புது பச்சை கற்பூரம் வந்து அதில் வைக்கணும். சில பேர் யோசிப்பீங்க, இதை ஏன் நீங்கள் ரிப்பீட்டடாக ஒவ்வொரு மாதமும் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. நீங்கள் வேணால் இந்த பதிவு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்கள். இந்த மைத்ரேயி முகூர்த்தம்னா என்ன, இது வாரம் ஒரு முறை வருமா அப்படின்ட்டு யாராவது கேட்பாங்க. இது என்ன கவர் அப்படின்ட்டு யாராவது கமெண்ட் செக்ஷனில் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு பயன்படட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் தரேன். நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வைக்கிறீங்க இல்லையா பணம், அதை வந்து நீங்கள் கடன் அடைப்பதற்கு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைங்க நாங்கள் ஆன்லைன்லேயே கடன் அடைச்சிட்டோம் அப்படிங்கிறவங்க இந்த ரூபாய் நோட்டுகளை நீங்கள் சுப செலவுகளுக்கு, தங்கம் வெள்ளி வாங்குவதற்கு, இல்லை கோவில் அன்னதானம் செய்வதற்கு, குலதெய்வ கோவில் உண்டியல்ல போடுவதற்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த இலையில கடன் தீர வேண்டும் அப்படின்னு நீங்கள் எழுதுறீங்கல்ல, இந்த மேல் பக்கமும் எழுதலாம், பின் பக்கமும் எழுதலாம். எழுதிட்டு இதில் இடம் இல்லை அப்படிங்கிறத போது அந்த இலையை நீங்கள் வந்து ஒரு மெழுகுவத்திலேயோ அல்லது விளக்குலேயோ எரிச்சிட்டு புது இலையை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அந்த எரிந்த சாம்பலை நீங்கள் தண்ணீரில் கரைச்சி விட்டுடலாம் அல்லது காற்றுல ஊதி விட்டுடலாம். இதுக்கும் அதை மாதிரி தான். இடமே இல்லை, இதற்கு மேலே நாங்கள் எழுத முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் அதை வந்து எரிச்சிட்டு புது இலையை ஒரு கவரில் வச்சுக்கோங்க. ரெட் கலர் பேனால் எழுதலாம், ப்ளூ கலர் பேனால் எழுதலாம், அப்புறம் க்ரீன் கலர் பேனால் எழுதலாம். சரிங்களா? அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே போல் நடுவில் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் இந்த பணத்தை உங்களுடைய கை செலவுக்கு எடுக்கக்கூடாது. அது வந்து ரொம்ப முக்கியம். அப்படி எடுத்தீங்கன்னா நீங்கள் அந்த பணம் சேர்ப்பதே வந்து சேர்த்ததே வந்து வேஸ்ட் ஆகிடும். அதை அதனால் நீங்கள் அதை மாதிரி செய்யாதீங்க. அடுத்தது நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, என்கிட்ட வந்து நல்ல அமௌண்ட், பெரிய அமௌண்ட் இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் இருக்குது, நான் ஆன்லைனில் அந்த நேரத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா? தாராளமாக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இன்னும் சில பேர் கேட்கக்கூடியது, அந்த நேரத்தில் நாங்கள் போய் தங்க நகை எடுக்கலாமா அல்லது வந்து எஃப்டி கட்டலாமா, நகை சீட்டு போடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இந்த அபிஜித் சாரி இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது கடன் அடைப்பதற்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிரத்யேகமான முகூர்த்தம். மற்றதுக்கு இது வேலை செய்யாது. ஸோ இதை வந்து நீங்கள் மற்றதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, கடனுக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.